மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பிதசுத்ர வாமனரூவ மகேசரபுத்ர விக்னவிநாயக நமஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேசீகணேச ரக்ஷமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொருவதும் போகிறது மாத பலன்கள் பார்க்குறோம் அதுபடி இந்த மாதம் போகிறது டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம் இப்போ இந்த டிசம்பர் மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் தேதி இந்த டிசம்பர் மாதம் பிறக்குது இந்த டிசம்பர் மாதம் பிறக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இது இந்த வருடத்தின் கடைசியான மாதம் ஒன்று அடுத்தது இந்த டிசம்பர் மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஐயப்பனுக்கு உகந்த கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இந்த சேர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மாதங்களில் இதை பொறுத்தளவுக்கு நான் மார்கழியாவன் எம்பெருமான் பெருமான் கிருஷ்ண பெருமான் சொல்லியிருக்கார் அதே போல் ஐயப்பன் அரியும் ஹரனும் இணைந்தது ஐயப்பன் இவங்க ரெண்டு மே மாதத்தையும் உள்ளடக்கியது தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு கிரக நிலவரம் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் இந்த கிரக நிலவரம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ரிஷபத்தில் குரு பகவானும் கற்கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்ச நிலையையும் அதுக்கடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில் கேது பகவானும் இதை தவிர எட்டாம் இடமான விருச்சிகத்தில் சூரியனும் சந்திரனும் புத பகவானும் மற்றும் தனுரில் சுக்கர பகவானும் பரிவர்த்தனை யோகத்தோடு இந்த காலம் பிறக்குது இதை தவிர கும்பத்தில் சனி பகவானும் இதை தவிர ராகு பகவானை பொறுத்தளவுக்கு இருக்கிற இடம் அப்படின்றது பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் அப்படின்றது பகவானுக்கு உகந்த இடமா பன்னெண்டு அப்படின்றது ராகுக்கு உகந்த இடம் இதை தவிர நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்களில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா இப்போ இந்த காலகட்டங்களில் விசேஷங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கக்கிழமை அமாவாசையும் அதே போல் டிசம்பர் பதினஞ்சு ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியும் பதிமூணாம் தேதி முருகனுக்கு உகந்த கிருத்திகையும் அதே போல் டிசம்பர் தேதி ஸ்ரவண நட்சத்திரம் திருவோணம் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நட்சத்திரமும் இதை தவிர டிசம்பர் பதினொன்று மற்றும் டிசம்பர் இருபத்தாறு ரெண்டு நாட்களும் புதன் மற்றும் வியாழக்கிழமை நாளில் ஏகாதசி விரதமும் மிக முக்கியமானது ஏகாதசி அப்படின்றது வைணவர்களுக்கு இதை தவிர ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையும் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமையும் சஷ்டி மாதாந்திர சஷ்டியும் சஷ்டி விரதமும் இருக்குது இதை தவிர சங்கடகர சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாக்கா எம்பெருமான் சந்திரனுக்கு தோஷம் விளக்கியனால் சங்கடகர சதுர்த்தி எம்பெருமான் விநாயகரை சந்திர பகவான் வணங்கி தோஷங்களை விளக்கியனால் சங்கடகர சதுர்த்தி அப்படியேப்பட்ட சங்கடகர சதுர்த்தி வரக்கூடியது பதினெட்டாம் தேதி புதன்கிழமை வருது இதை தவிர மாத சிவராத்திரி அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு இருபத்தி ஒம்போதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது இதை தவிர பிரதோஷம் பிரதோஷம் அப்படின்னாக்கா என்ன அப்படின்னாக்கா எம்பெருமான் ஈஸ்வரன் தன்னுடைய வாயில ஆழகால விஷத்தை அறிந்து தாயாரின் மடியில் படுத்து உறங்கிய நேரம் படுத்து ஆசுவாசப்படுத்திய நேரம் பிரதோஷ நேரம் இந்த பிரதோஷ நேரத்தில் நாம் என்ன காரியத்துக்கு முயற்சி எடுக்கிறோமோ எந்த காரியத்தை வேண்டோமோ அந்த காரியம் ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படியேப்பட்ட மகா உன்னதமான பிரதோஷம் ரெண்டு பிரதோஷம் வருது ஒன்று டிசம்பர் பதிமூணாம் தேதி அடுத்து டிசம்பர் தேதி டிசம்பர் இருபத்தெட்டு அப்படின்றது சனி பிரதோஷம் மிக மிக முக்கியமான விசேஷம் நூறு பிரதோஷத்துக்கு சமமானது ஒரு சனி பிரதோஷம் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு சனிக்கிழமை வரும் அந்த ஐம்பத்தி நாலு சனிக்கிழமையில் குறைவான நாட்கள் தான் சனி பிரதோஷம் வரும் ஏற்பட்ட சனி பிரதோஷம் வருது வருகின்ற டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி வருது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அஞ்சாம் தேதி பார்த்தோம்னாக்க சதுர்த்தி அப்போ இப்படி ஏற்பட்ட உசந்த நாட்களை கொண்டு இந்த வருஷம் பிறக்குது அதாவது டிசம்பர் மாதம் பிறக்குது அப்போ இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போமா அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே உங்களுக்கு ராசிநாதனான சனி பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று இருக்கிறார் கடந்த காலகட்டங்களில் வக்ரம் பெற்று இருந்தார் வக்ர நிவர்த்தி அடைஞ்சி இப்போ இருக்கார் அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சது கடந்த நாலு பதினொன்னுல தான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சார் அப்போ சனி பகவான் ராசியிலேயே இருக்கிறதுனால உடல் நலத்தில் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன விதமான தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னா யூரினரி இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடி வயிறு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முட்டிகள் கால் மஜ்ஜைகள் எலும்புகள் மஜ்ஜைகள்ல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால வெளியில் உணவு சாப்பிட்றது தவிர்ப்பது சிறந்தது அதே போல் வெளியில் தண்ணி குடிக்கிறது தவிர்ப்பதும் சிறந்தது வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போயிட்டு வருது சிறப்பாக இருக்குமா சிறப்பு ப்பா இருக்கும் அதை தவிர வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது கெண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா நீச்சமடைஞ்ச செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவர் எட்டாம் பார்வையாக பார்க்குறாரு அப்போ வண்டி வாகனங்களில் கண்ட வாய்ப்புகள் உண்டு ரத்தர்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் பொது போக்குவரத்தை பயன்படுத்திட்டோம் அப்படின்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா தவிர்க்க முடியும் அடுத்தது ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார் ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் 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 அடுத்தது மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவாதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிக்காரில் நீச்ச நிலையை அடைஞ்ச அடைஞ்சிருக்கார் அப்ப நீங்க சொல்றது அத்தனையுமே தவறுதலாக உங்களுடைய உற்றார்களாலும் உங்க நண்பர்களாலையும் புயர்ந்து கொள்ளப்படும் அதனால் இந்த காலகட்டங்களில் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறது தவிர்ப்பது மிக மிக சிறந்தது ஏன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மைகள் இருக்கும் அப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கட்ட அவமானங்கள் அசிங்கங்களை பட வேண்டிய வரும் அதனால் யாருக்கும் வாக்கு வாக்குறுதியை தவிர்ப்பது நல்லது நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார் அப்போ நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதனால வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உதாரணத்துக்குள்ளோமாக சைக்கிள் வச்சிருக்கிறவங்க டூ வீலரும் டூ வீலர் காரும் கார் வச்சுருக்க லேவிஷான சேடன் கார்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் இத்தனை நாளாக ஒன்று கொடுத்தனத்தில் இருக்கிறேன் ஒரு இடம் வாங்கி கட்டணும்னு நினைக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டங்களில் வா வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு அதற்கு வேண்டான பொருள் கண்டிப்பாக கிடைக்கும் அதற்கு வேண்டிய தனமும் கண்டிப்பாக கிடைக்குமா கிடைக்கும் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது இதை தவிர நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம் நாலாம் இடத்துல உள்ளான சுக்கர பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாங்க கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய மாத்ரு அம்மா உடல்நல சரியில்லாமல் இருந்தாங்க இந்த டிசம்பர் மாதம் வரும்பொழுது உடல்நிலையில் உள்ள அத்தனை தொந்தரவுகளும் மறைஞ்சி ஆஸ்பத்திரி விரயங்கள் அத்தனையும் மறைஞ்சி இதுவாகி விரயங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த டிசம்பர் மாதம் இதை தவிர பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார் மறைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் இதை தவிர பார்த்தோம்னாக்க மறைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னாக்க உத்தியோக நிமித்தமாகவும் படிப்பு நிமித்தமாகவும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனோன்னு முயற்சி செய்யக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகும் வெளியூர் போய் தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு பிஆர் சிட்டிசன்ஷிப் க பர்மிட் மற்றும் கிரீன் கார்டு போன்ற கிடைக்கும் அத்தனையும் கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மறைந்த இடத்துல கெட்ட இடத்துல கெட்ட கேது பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம்னாக்க பதினொன்றாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவானும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க குரு சுக்கரன் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால ஆட்சி பெற்றதற்கு சமானம் அதனால் நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த கும்பராசி என்பவர்களுக்கு திருமணம் தடை தாமதம் அத்தனையும் விளையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாட்களாக சந்தான பாகியம் என்கின்ற வம்சம் விருத்தி ஏற்படாத இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பிரகத்பதியான குரு பகவானின் பார்வை உங்களுடைய ஐந்தாம் இடத்து அதிபதியான புதனுக்கு படுறதுனால வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த காலகட்டங்களில் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கேமராமேன் லைட்மேன் மற்றும் ப்ரொடியூசர்ஸ் பின்னிருந்து இயக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் மற்றும் உணவு தொடர்புடையவங்க கலை தொடர்புடையவங்க அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் வாய்ப்புகள் உண்டு அதே போல் சமையல் தொழில் கலைஞர்களுக்கும் அதாவது ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்களுக்கும் அதே போல் தேட்டருக்கு கூட உள்ள செம்பண்டங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த கால

அத்தனை குழந்தைகளுக்கும் கல்வியில் மேன்மையான நிலை வரும் இதுவரை குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் இருந்தது தாயார் தகப்பனார் போய் கட் கை கட்டி கொண்டு பதில் சொல்ல வேண்டிய காலகட்டங்கள் இருந்தது அந்த காலகட்டங்கள் அத்தனையும் இந்த டிசம்பர் மாதத்தில் மறையுமா மறையும் தாயார் தகப்பனுக்கு புகழ் ஏற்படும் கண்டிப்பாக வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போன்று உயர்கல்வி படிக்கக்கூடிய கும்பராசியைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு தான் விரும்பிய கல்வியில் விரும்பிய பல்கலைக்கழகத்தில் விரும்பிய இடத்தில் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் என்றால் கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஆனந்தமானமும் சொல்லலாம் ஆனாலும் ஒரு சில நாட்கள் முப்பத்தோரு நாட்களில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் உண்டு தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராசிரம தினம் மதிக்காரகனான ஜனன ஜாதகத்தில் உண்டான உங்களுடைய சந்திரனுக்கு எட்டாம் இடத்தில் கோல்சார சந்திரன் வரக்கூடிய நாட்கள் சந்திராசிரம தினம் இன்னும் விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் ராகுனுடைய நட்சத்திரத்திற்கு பதினேழாவது நட்சத்திரமாக வரக்கூடியது சந்திராசிரம தினம் அந்த நாட்களில் எச்சரிக்கை விட இருந்தால் பிரச்சனைகள் தவிர்க்கணும் எது இதில் எச்சரிக்கையாக இருக்கணும் புதிய முடிவுகள் எடுக்கிறதுல வெளியூர் பயணங்கள் செய்கிறதுல புதிய தளங்கள் தொடங்கிறதுல புதிய தொழில் தொடங்கிறதுல எடுக்கணும் சரி அந்த நாட்கள் எந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு இந்த நாட்களில் எச்சரிக்கையாக இருந்தோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் சரி சாமி இதை தவிர இந்த கும்பராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்திரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை என்றால் வணங்க வேண்டிய தெய்வம் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு எம்பெருமான் சனீஸ்வரனை வணங்கணும் எம்பெருமான் சனீஸ்வரனை எந்த சனீஸ்வரனை வணங்கினா பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு பார்த்தாக்க திருநள்ளாறில் உள்ள சனீஸ்வர பகவானை வணங்கணும் சாமி திருநள்ளாறில் போயிட்டு நேராக சனீஸ்வரன் வணங்கலாமா திருநள்ளாருக்கு போனோம் அப்படின்னா ஒன்று அஷ்டம சனி இல்லை அர்தாஷ்டம சனி ஏழரை சனி உள்ளவர்கள் மட்டும்தான் சனீஸ்வர பகவானை கண்டு வணங்கணும் மற்ற போய் வணங்கினா பிரச்சனைகள் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி அந்த சனீஸ்வர பகவானை முறையை கொஞ்சம் சொன்னீங்கன்னா சௌரியமா இருக்கும் அப்படி நினைக்கிறவங்களுக்கு அச்சமத்து சனி அர்த்தாசம சனி ஏழரை சனி நடப்பவர்கள் கிளம்பி காலையில் சனீஸ்வர பகவானுக்கு போயிட்டு நலகுளத்தில் போயிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு வஸ்திரத்தை தானம் பண்ணிட்டு வேறு உடையை உடுத்திக்கிட்டு ஒரு இரும்பு கடாயில் இரநூறு எம்எல் நல்லெண்ணெய் வாங்கிட்டு அதை உருவாக்காயினை போட்டு அதை முகம் பார்க்கணும் முகம் பார்த்துட்டு அந்த குளக்கரையிலேயே நல களி தீர்த்த விநாயகர் மற்றும் பைரவர் சன்னிதானம் இருக்கும் அந்த பைரவர் சன்னிதானத்தில் கொண்டு போயிட்டு அந்த இரும்பு கடாயை வச்சுட்டு விநாயகரை வடிங்குபட்டு பைரவரை வழிபட்டு வெளியில் வந்துட்டு ஒரு சூற தேங்காய் அதை அப்படி நம்ம என்ன சொல்லுவோம் சூற தேங்காய்னா விடலை தேங்காய்போம் சூற தேங்காய் ஒன்று உடைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த கோயிலுக்கு போகணும் அந்த கோயிலை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது தாயாரை பார்க்கணும் தாயாருக்கு ஒரு அர்ச்சனை அடுத்தது ரெண்டாவது தர்பாரண்ய ஈஸ்வரர்னு பேர் ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை இதை முடிச்சுட்டு சனீஸ்வர பகவானை பார்க்கணும் சனீஸ்வர பகவானை பார்க்குறது மட்டும் எவ்வளோ நேரம் வேணாலும் பார்க்கலாம் ஆனால் திரும்பி பார்த்து கும்பிடக்கூடாது ஒரு முறை பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நேரம் வேணாலும் பார்க்கலாம் திரும்பி பார்க்காம வரணும் திரும்பி பார்க்காம வந்துட்டு அங்கேயே கோயில்லையே எழுதீபம் போடுவாங்க அந்த எழுதீபம் பதினோரு எழுதீபம் போட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு பதினோரு பொட்டலை சாப்பாடு வாங்கி அங்கே உள்ளவங்க ஏன்னா சனி பகவானை பொறுத்தளவுக்கு மந்தக்காரகன்னு சொல்லுவோம் கால் முடியாதவங்களுக்கு தானம் பண்ணிவிட்டு நேராக திருநள்ளாறு திருநள்ளாறு விட்டால் வீடு வேறு எங்கள் கோயிலுக்கும் போக வேண்டாம் பரிகாரத்துக்கு போகிறவங்க அந்த பரிகாரத்துக்கு போகிறவங்க அஷ்டமத்து சனி அர்த்தாஷ்டமதி சனி ஏழரை சனி உள்ளவங்க மட்டும் போனால் போதும் வேறு யாரும் போக வேண்டாம் இதை செஞ்சோம் அப்படின்னா இந்த சனி பகவானை ஏற்படக்கூடிய தாக்கங்களும் பிரச்சனைகளும் விலகுமா விலகும் சரி மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா கும்பராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படின்றது ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கார் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறனால கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மைகள் இருக்கும் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே பிரம்மாண்டமான எண்ணமாக இருக்கும் அதை நிறைவேற்ற முடியலை அப்படின்னா சிக்கல்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் யாருக்குடைய அன்னசரி ஆர்குமெண்ட் டிபேட் பண்ணுறதை தவிர்க்கிறது யாருக்கும் ஜாமீன் ஜவாப் போடுறதை தவிர்ப்பது மிகச்சிறந்தது அதே போல ஏதாவது இடம் வாங்கணும் அப்படின்னா ஒன்றுக்கு மூணு ட்ரிப்பு ஒரு லாயர்கிட்ட லிட்டிகேஷன் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு வாங்கக்கூடியது ஏன்னா பூமிக்காரகனான செவ்வாய் பகவான் அடைஞ்சு போயிட்டார் அவர் தான் உங்களுக்கு கம்யூனிகேஷன் பாவாதிபதி அந்த கம்யூனிகேஷன் பாவாதிபதி பாவாதிபதியை அடைஞ்சதுனால ஏமாற்றங்களை தவிர்க்க தவிர்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஏமாற்றத்தை தவிர்க்கணும் அப்படின்னா ஒரு முறைக்கு மூணு முறை நல்ல லாயரை வச்சு அந்த லிட்டிகேஷன் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பூமி வாங்குறது சிறப்பு அதே போல பொறுத்தளவுக்கு சூரியனும் குருவும் சதசப்தமை பார்வை பார்க்கறனால சிவராஜயோகம் ஏற்படுறதுனால தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் வச்சதெல்லாம் விடுவு கிடைக்கக்கூடிய அரசு அரசு தொடர்புடையதில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய காலகட்டங்கள் ஏன்னா குருவும் சூரியனும் பார்வை பார்க்கறதுனால சிவராஜயோகம் இருக்கு அதே போல குருவும் சந்திரனும் சதசப்தமே பார்க்கறதுனால குரு சந்திரயோகம் குரு சந்திரயோகம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா ஆயிரம் பேர்ல ஒருத்தராக காட்டக்கூடியது குரு சந்திரயோகம் கிட்டாலும் மீன்மக்கள் மீன்மக்களேன்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள் அப்போ எங்கே ஒரு காலகட்டங்கள் இந்த டிசம்பர் மாதம் கும்பராசிகாரங்களுக்கு ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா ஏற்றமான காலகட்டங்கள் சொல்லலாம் ஆனாலும் ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடியவங்க எச்சரிக்கையோடு இருக்கணும் பெருங்கொண்ட முதலீடு பண்ணாமல் அளவு சின்ன அளவுக்கு முதலீடு பண்ணி நல்லபடியாக இருக்கலாமா நல்லபடியாக இருக்கலாம் மொத்தத்தில் கும்பராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அதி அற்புதமான மாதம் என்று சொல்லலாமா அதி அற்புதமாக சொல்லலாம் ஆனாலும் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்காமல் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்